இது துளசிதளம், பத்ரிஜி எழுதின புத்தகம். இது முதல்ல இவர் எழுதின புத்தகம். துளசி தளம்னா என்ன? துளசி தளம்னா ஒரு காம்பு, ரெண்டு பக்கம் ஒரு இலை இருக்கும். இந்த ரெண்டு இலை என்ன? ஒன்று தியானம், மூச்சின் மேல் கவனம் என்ற ஒரு தியானம். இரண்டாவது ஞானம். இந்த மூச்சின் மேல் கவனம் தான் தியானம்னு ஏன் சொல்கிறோம்? மூச்சை கவனித்து அப்படி என்ன நடக்குது? இது புத்தர் சொன்ன ஒரு தியான முறை. இது பாலி மொழியில் ஆனாபானாசதி என்று சொல்வார்கள். ஆனா என்றால் மேல் இழுக்கும் உச்சுவாசம், அப்பானா என்றால் நாம் விடுற மூச்சு, சதி என்றால் இணைந்திருப்பது, அதாவது அதை கவனிப்பது. சகஜமாக இயல்பாக நடக்கிற நம் மூச்சு காற்றை நாம் கவனிக்கிறது. கவனிச்சா என்ன ஆகும்? இந்த மாதிரி கவனிக்க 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 நம்ம மூச்சு இந்த புருவ மத்தியில் அப்படியே நிலைத்து நிற்கும். எப்போ நம்மளுடைய கவனமும் நம் மூச்சும் சின்னதாகி இந்த இடத்துல அந்த புருவத்துக்கு மத்தியில் நிற்குதோ அப்போது இங்கே தேர்டைன்னு சொல்கிறோம். அந்த மூன்றாம் கண் என்பது வெளிப்படையும். அந்த மூன்றாம் கண் வெளிப்படையும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய சூஷ்ம சரீர பயணம் கூட நடக்கும். இந்த மூன்றாம் கண் விழித்தெழும் போது நாம் நிறைய இயற்கை காட்சிகளை பார்க்குறோம், நிறைய ஆசான்களை பார்க்குறோம். எப்போ இந்த சூஷ்ம உடல் நமக்கு வெளியாகுதோ அப்போது பல லோகங்களை நாம் சுற்றி வருவோம். நாம் நினைக்கிற இந்த ஃபிசிக்கல் பாடிக்கு பின்னாடி இன்னும் 6 சரீரங்கள் இருக்குது. அதில் ஒரு சரீரம் தான் சூஷ்ம சரீரம். இந்த சூஷ்ம சரீரம் இந்த ஃபிசிக்கல் பாடியிலிருந்து வெளிவந்து இங்கே பல உலகங்களை சுற்றி வருவதனால நமக்கு ஒரு ஞானம் என்பது வருது. எத்தனையோ லோகங்கள் இருக்குது, எத்தனையோ ஆசான்கள் இருக்குது, அந்தந்த லோகங்கள் எல்லாம் என்ன நடக்குது, என்ன செய்கிறாங்க என்ற புரிதல் நமக்கு வரும்போது இந்த பூமியில் நாம் ஏன் இருக்கிறோம், ஏன் பிறந்தோம், இங்கே நாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் என்பது நம்மளால் உணர முடியும். இந்த தியானத்தில் இருக்கிற இந்த சிறப்பு மூன்றாம் கண் மலர்ச்சி அடைவது, ஆஸ்ட்ரல் ட்ராவல் பண்ணுறது. இந்த ஃபிசிக்கல் பாடி இங்கே தான் இருக்கும், ஆஸ்ட்ரல் பாடி போகும். இந்த ஃபிசிக்கல் பாடிக்கும் ஆஸ்ட்ரல் பாடிக்கும் நடுவில் ஒரு கனெக்ஷன் இருக்கும். அதுதான் நம்ம சில்வர் கார்டுன்னு சொல்கிறோம். இது ஆஸ்ட்ரல் பாடி பயணம் செய்யும் போது அது எதுக்குமே தடையாகாது. இந்த செவரில் இருந்து போகும், நீரில் நனையாது, நெருப்பில் எரியாது, எதுவும் பஞ்சபூதங்களால் எதுவுமே செய்ய முடியாது. ரெண்டாவது, இங்கிருந்து ஒரு நொடியிலேயே எத்தனை லட்சம் கிலோமீட்டர் ஆனாலும் அதனால் போக முடியும். இது தியானத்தில் மாத்திரம் இல்லை, அன்றாடம் நமக்கு நடக்கிறது தான். இப்போ நம்ம தூங்குனா இரவில் கனவுகள் என்பது வருது. அந்த கனவுகளில் நம்ம நிறைய பார்க்குறோம். அது எங்கிருந்து பார்க்குறோம்? அது தேர்ட் ஐ விஷன்ஸ். ரெண்டாவது அது ஆஸ்ட்ரல் ட்ராவல். நாம் சூஷ்ம உடல் எங்கெங்கே போகுதோ அது எல்லாத்தையும் நம்ம கனவுகளில் இங்கே பார்க்குறோம். அது அன்றாடம் நடக்கிறது தான், அங்கே தெரியாமல் நடக்குது. இந்த தியானத்தில் தெரிஞ்சே நடக்குது. அவ்வளோ தூரம் போயிடுச்சே, என்ன ஆகுமா என்னன்னா, இங்கே இந்த ஃபிசிக்கல் பாடியில் ஒரு சின்னதாக ஒரு அசைவு வந்தால் போதும், ஒரு நொடியில் வந்துடும். அது எந்த லோகத்தில் இருந்தாலும் அந்த ஒரு நொடியில் டக்குன்னு அது வந்துடும். இதுதான் இந்த தியானத்தில் நடக்கிறது. இரண்டாவது இலை, அது ஞானம். ஞானம் இருந்தால் மட்டுமே இந்த பூமியில் நாம் சுகமாக வாழ முடியும். உத்தரேதாத்மன் ஆத்மானாம். இங்கே முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நாம் இந்த உடல் கிடையாது, நாம் ஆன்மா. இந்த ஆன்மா என்ன செய்யணும்? ஆன்ம ஞானத்தை தெரிஞ்சுக்கணும். இதுதான் ஆன்மீகம். ஆன்ம ஞானத்தை தெரிஞ்சுக்கிறது தான் ஆன்மீகம். இந்த ஆன்ம ஞானம் யார் மூலமாக தெரிஞ்சுக்கணும்? நமக்கு நாமே தான் குரு. உன் ஆன்மாவை நீயே உயர்த்தி கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் வேற யாராலும் உங்களுடைய ஆன்மாவை உயர்த்தி வைக்க முடியாது. நம் முயற்சியினால், நம் சாதனை மூலம் நம்மை நாம் உயர்த்தி கொள்ளணும். அதே தான் கிருஷ்ணரும் பகவத்கீதையில சொன்னது, உத்தரேதாத்மன் ஆத்மானாம். உன்னுடைய ஆத்மாவை நீயே உயர்த்தி கொள்ள வேண்டும். வேற யாராலையும் வெளியில இருந்து இன்னொரு ஆள் மூலமாக எதையும் செய்ய முடியாது. இந்த ஆன்ம ஞானத்தை நம்ம தெரிந்து கொண்டால் மட்டுமே இது ஆன்மீக சாஸ்திரம் எனப்படும். இந்த ஆன்மீக சாஸ்திரம் தான் வாழ்க்கை சாஸ்திரம். நம்ம வாழ்க்கை சாஸ்திரம் வாழும் கலை தெரியாமலேயே நாம் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வாழ்க்கை சாஸ்திரம் தெரிந்தால் மட்டுமே, இந்த வாழ்க்கை சாஸ்திரம்னா என்ன? நம் வாஸ்தவத்திற்கு நாமே காரணம். நம் வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுகளாகட்டும், நம் பெற்றோர்களாகட்டும், நம் கூட பிறந்தவர்களாகட்டும், நாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தவங்க ஆகட்டும், நம் இன்லாஸ் ஆகட்டும், நம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், நம் வாழ்க்கையில் இருக்கிற எல்லாமே ஒவ்வொன்றும் நம் அனுமதியோடு தான் நடக்கிறது. இதுதான் நம்மளுடைய வாஸ்தவம். அதை நமக்கு நாமே தான் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இது நாம் புரியலன்னா நமக்கு என்ன தோணும்? எனக்கு மாத்திரம் ஏன் இப்படி நடக்குது? கடவுள் ஏன் எனக்கு மாத்திரம் இந்த மாதிரி ஒரு விதியை விதிச்சிருக்கிறாரு? பிரம்மா என்ன எனக்கு மாத்திரம் இப்படி தான் ஒரு தலையெழுத்து எழுதியிருக்கிறாரா? இந்த மாதிரி நமக்கு பல சந்தேகங்கள் வருது. ஆனால் உண்மையில் பிரம்மா எழுதுகிற தலையெழுத்து என்ற எதுவும் கிடையாது.
அனைத்தும் நம் அனுமதியோடு. இது அனுமதின்னா இது வந்து நம்ம பிரெயின் லெவலில் மைண்ட் லெவலில் இருக்காது, இது ஆன்ம லெவலில் இருக்கும். இப்போ இவங்க தான் நம்மளுடைய இன்லாஸ், இவங்க தான் நம்மளுடைய கணவர், இவங்க தான் நம்மளுடைய மனைவி, இவங்க தான் நம்முடைய பெற்றோரும் நாமளே தான் தேர்ந்தெடுத்து வந்திருக்கிறோம். இந்த உடலாகட்டும் நிறமாகட்டும் தோற்றமாகட்டும் அனைத்தையுமே நாம தான் டிசைட் பண்ணி வந்திருக்கிறோம். இது நம்ம புரிஞ்சுக்கிட்டா நம் வாழ்க்கை என்னன்னு நமக்கும் தெரியும். இல்லைன்னா எனக்கு மாத்திரம் ஏன் இப்படி நடக்குது, எல்லாமே நல்லா இருக்கே, நான் எதையோ நினச்சேன்னு, இதெல்லாம் ஏன் நடக்கலை, நமக்குள்ள ஒரு தவிப்பு இருக்குது, ஒரு கோபம் இருக்குது, ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, ஒரு ஏமாற்றம் இருக்குது. இது எல்லாமே நமக்கு வாழ்க்கையில் ஒரு குழப்பத்தை உண்டாக்குது. உதாரணத்திற்கு என் வாழ்க்கையை பற்றியே நான் சொல்கிறேன். என் கணவர் மருத்துவர், ரொம்ப நல்லவர். எனக்கு 3 பிள்ளைங்க, 3 பேருமே நல்லா படிப்பாங்க. ஆனால் இந்த தியானத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த விஷயங்கள் எல்லாமே எனக்கு அவ்வளோ அழுத்தத்தை தந்தது. அவருக்கு எது மேலேயும் பெருசாக நாட்டம் இல்லை. ஒரு டாக்டர் இல்லை, ஒரு நல்லா சம்பாதிக்கணும், வேறு ஏதாவது செய்யணும், எதுவுமே இல்லை. டாக்டர் என்ன சம்பாதிக்கணுமா என்ன, சர்வீஸ் ஓரியன்டாக இருக்கணும், எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் சம்பாதிச்சுக்கணும். அப்போ நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அப்புறம் நீ ஏன் குழந்தைய பெற்றுக்கிட்ட? எப்பவும் எங்கள் 2 பேருக்கும் சண்டை தான். 3 குழந்தைங்க, அவங்க நல்லா படிப்பாங்க, எப்போவுமே 90% அபோவ் தான். அதுவும் எனக்கு வருத்தத்தை தந்தது. இப்போ படிக்கிற பசங்க இருக்கிறது என்பது ஒரு தாய்க்கு ஒரு மகிழ்ச்சியான, அந்த மகிழ்ச்சி கூட எனக்கு தெரியல. அப்போ ஏன் படிக்கிறாங்க, என்கிட்ட இருக்கிற வசதியே கம்மியாக இருக்குது, என்கிட்ட இருக்கிற பொருளாதார காசு கம்மியாக இருக்குது, எங்களுக்கு அவங்கள வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு அந்த காசு எனக்கு பத்தலைன்னா இங்கே படிக்கிறாங்களே, படிப்புக்கு வேறு செலவாகுமே, 1த்துக்கு 2 டபுள் செலவு, நான் எங்கேருந்து போகிறது காசுக்கு? அவ்வளோ டென்ஷன் எனக்கு. டபுள் செலவு எங்கே போகிறது? ஏன் படிக்கிறாங்க பசங்க? சுமாராக படித்தாவது ஏதாவது ஒன்று ஒரு டிகிரியை முடித்து வச்சுட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா எனக்கு பொறுப்பு தீர்ந்துடும். இல்லை, இவங்க படிக்கிறதுனால பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்க வைக்க வேண்டியது இருக்குது, அதுக்கு எவ்வளோ லட்சங்கள் செலவாகுது, எங்கே போகிறது நான் இவ்வளோ காசுக்கு? அவர் நம்ம சம்பாதிக்க மாட்டேன்றாங்க, இவங்க நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் என்னால் எப்படி சமாளிக்க முடியும்? எப்போவுமே அந்த தவிப்பு இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் எப்போ நான் தியானத்துக்கு வந்தேனோ அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, கணவர் நல்லவராக இருக்கிறது கூட எனக்கு அப்போ தெரியல. இவர் ஏன் இப்படி இருக்கிறாரு, நான் இல்லாமல் அவர் வந்து படி கூட தாண்ட மாட்டார். நான் ஒரு மாதம் சம்மர் ஹாலிடேஸ்க்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு போனேன்னா அவர் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கும் போக மாட்டார், ஒரு சினிமாவுக்கும் போக மாட்டார், எந்த விதமான பழக்கமும் இல்லை, ஒரு வெத்தலை பாக்கு கூட போட மாட்டார். அது எல்லாமே எனக்கு தியானத்துக்கு முன்னாடி தெரியல.
அவர் நல்லவர் என்ற அந்த புரிதலே எனக்கு தியானத்துக்கு வந்த பிறகு தான் தெரிஞ்சது. அது வரைக்கும் நான் வந்து அது சரியான வேஸ்ட்டு, உதவாக்கரை, தத்தி, எதுவுமே முயற்சி செய்யாது, கையில் இருந்து கூட ஒன்றுமே பண்ணாமல் இருக்குது, நான் இப்படி தான் நினைப்பேன். எனக்கே இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளையை தேடி எங்கள் அம்மா அப்பா எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. வேறு யாருமே தெரியலையே அவங்களுக்கு. எங்கள் அம்மா அப்பா மேலே கழுத்து வரைக்கும் கோபம். ஆனால் தியானத்துக்கு வந்த பிறகு தான் தெரிஞ்சது, இந்த மாப்பிள்ளையை நானே தான் தேர்ந்தெடுத்தேன். Marriages are made in ஹெவன்னா, ஓ இதுதான் அர்த்தமா, நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி இன்னார் தான் என்னுடைய கணவர்னு தீர்மானித்து நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு தான் இங்கே வந்திருக்கிறோம், பிறவியை எடுத்திருக்கிறோம் சொல்லும் போது அப்போ தான் பார்க்குறப்ப நல்லவராக இருக்கிறாரு, மென்மையாக இருக்கிறாரு, எதை பற்றியும் அவருக்கு ஒரு ஆவேசமோ ஒரு ஆத்திரமோ எல்லார் கூடயும் ஒரு போட்டியோ பொறாமையோ எதுவும் இல்லாமல் ரொம்ப தான் உண்டு தன் வேலை உண்டு. இந்த மாதிரி ஒரு நல்லவர் ஒரு டாக்டராக இருக்கிறப்ப எத்தனையோ பழக்கங்கள் இருக்கும். அந்த பழக்கம் இல்லாமல் ஒரு நல்லவராக எனக்கு கணவராக அமைஞ்சிருக்கிறாருன்னு அது எவ்வளோ பெரிய பாக்கியம் என்பதை எனக்கு தியானத்துக்கு வந்த பிறகு தான் தெரிஞ்சது. அப்போவே எனக்கு கல்யாணமாகி 15 வருஷம் ஆச்சு. நான் நினச்ச முதல் விஷயம் என்னென்னா, கல்யாணத்துக்கு முன்னாடியே இந்த தியானமெல்லாம் கிடச்சிருந்தா இந்த 15 வருஷம் எப்படி இருந்திருக்கும், கல்யாணம் அப்பாவை தெரிஞ்சிருந்தாலும் நல்லா இருக்கும், இந்த 15 வருஷம் எனக்கு வேஸ்ட்டாக போச்சு. குழந்தைங்க இப்போ அவங்க படிக்கிறாங்கன்னு என்ன படிப்பு வேணுமோ அவங்களுக்கு அதை நாம் தரணும். காசு காசு காசு, அந்த பணத்து மேலேயே நம்ம கவனமெல்லாம் செலுத்தி அந்த படிக்கிற பசங்களை படிக்கிறதுக்கு கூட நாம் வந்து சலிச்சுக்கிறோமே. படிக்கிற பசங்க இருக்கிறது இந்த காலத்தில் ஒரு தாய்க்கு எவ்வளோ ஒரு சௌகரியம், ஒரு பெருமை கூட. இது எல்லாமே தியானத்துக்கு வந்த பிறகுதான் தெரிஞ்சது, சொர்க்கம் என்பது எங்கேயோ இல்லை, சாப்பாட்டுக்கும் துணிமணிக்கும் எந்த குறையும் இல்லாத ஒரு வாழ்க்கை. என் கையில் சொர்க்கம் இருந்தும் இத்தனை நாள் அது என் கண்ணுக்கு தெரியல, என் மூளைக்கும் எட்டலை. அதுக்கப்புறம்தான் நான் வாழவே ஆரம்பித்தேன். தியானத்துக்கு வந்த பிறகு தான் நான் வந்து சிரிக்கவே ஆரம்பித்தேன். தியானத்துக்கு வந்து எல்லாரும் கேட்பாங்க, அனுபவங்கள் என்ன என்ன என்னன்னு. எனக்கு தேடை அனுபவங்கள் இது வரைக்கும் இல்லை, இனிமேலும் வராது. அந்த அனுபவங்கள் கேட்கும்போது எல்லாருக்கும் வருது, எனக்கு மாத்திரம் ஏன் இல்லை, இந்த தியானம் நமக்கு சூட் ஆகலை, இதை நம்ம விட்டுட்டு போயிடலாம் கூட நான் நினச்சேன். அப்போ தான் என் கணவர் சொன்னார், நீ சிரிக்கிறாம்மா தியானத்துக்கு வந்த பிறகு இது உனக்கு நல்லா சூட் ஆகுது, தயவுசெய்து நீ கண்டினியூ பண்ணுன்னு சொன்ன போது தான் ஓஹோ இது நமக்கு சூட் ஆகிருக்குன்னு அப்போ தான் புரிஞ்சது. ஸோ அந்த ஏதோ சொல்லுவாங்களே, மூஞ்சில் கடுகு போட்டால் வெடிச்சிடும்னு, அந்த மாதிரி தான் இருந்தேன் தியானத்து வரத்துக்கு முன்னாடி. எப்பவுமே உருன்னு இருப்பேன். அது தானாக போச்சு. தியானத்துக்கு வந்த போது தான் இந்த வாழ்க்கை கலைன்னா என்ன, வாழும் கலை என்ன, வாழ்க்கை சாஸ்திரம் என்ன, இந்த ஞானம் தெரிந்து கொண்ட பிறகு தான் நமக்கு எல்லா பிரச்சனைகளும் தீரும்.
நமக்கு மாத்திரம் ஏன் இப்படி இருக்குன்ற அந்த கேள்வியே இனி வராது. ஏன்னா நம் வாஸ்தவத்திற்கு நாமே காரணம். இதுக்கு நாமே தான் எடுத்துக்கிட்டு வந்திருக்கிறோம். பல சமுதாய நெருக்கடிகள் இருக்கும். சமுதாயம் இப்படித்தான் பல அட்டவணைகள் போட்டு நாம் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லியிருக்கு. அதையும் தாண்டி நம் வாழ்க்கையை நம் கையில் வைத்துக்கொண்டு நம்மளால் வாழ முடியும் என்ற புரிதல் வரும். பயம் என்பது நீங்கும். நமக்கு தெரியாமலே ஒரு தைரியம் வரும், மன அமைதி வரும். எதுவும் நடக்காது, எது நடந்தாலும் அது என்னை அண்டாது. எங்கேயோ ஈரான் ஈராக் யுத்தம் செய்தால் அது இந்தியாவை இப்படி தாக்கும், இது மூன்றாவது உலகப் போராக மாறுமா, மூன்றாவது உலகப் போர் வந்தால் எப்படி இருக்கும், இதெல்லாம் நமக்கு தேவையா? இன்றைக்கி சாம்பார் பண்ணணும்னு பண்ணிட்டு போகணும். அந்த உலகப்போருக்கும் நம்ம சாம்பாருக்கும் சம்மந்தமே இல்லை. இருந்தாலும் இந்த ஊடகங்கள் மூலமாக நமக்கு நிறைய பயத்தை உண்டாக்குது. இது வந்தால் என்னாகும், அது வந்தால் என்னாகும், இன்னும் அது வரவே இல்லை. வந்தால் என்னாகும் என்ற இதெல்லாம் தலையில் போட்டுக்கிட்டு நம்ம பல பிரச்சனைகளில் இருக்கிறோம். அது ஒரு அழுத்தத்தை உண்டாக்குது. அந்த அழுத்தம் மூலமாக பல விஷயங்கள் சிதற கிடக்குது. நாம் என்ன செய்யணுமோ நம்மளுடைய ஃபோக்கஸ் அது மேலே வைக்கவும் முடியல. இப்போ தியானத்துக்கு வரும்போது என்ன ஆகுதுன்னா, எதுவும் நடக்காது, நடக்கிற அனைத்தும் நன்றாகவே இருக்கிறது, எது நடந்தாலும் அது அனைத்தும் நன்மையாகவே இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கை நமக்கு பிறக்கும் போது நம்ம செய்கிற ஒவ்வொரு செயல்லையும் நமக்கு ஒரு தெளிவு என்பது இருக்கும். அந்த தெளிவின் மூலமாகத்தான் நம்ம நிம்மதியாக வாழ முடியும். இப்பவும் அதே கணவர் தான், அதே சம்பாத்தியம் தான், அதே குழந்தைங்க தான், அதே பிரச்சனைகள் தான். ஆனால் பிரச்சனைகள் எதுவும் தீராது. அது நம்ம பார்க்குற கண்ணோட்டம் மாறுது, அது நம்ம ஹேண்டில் பண்ணுற அந்த விதம் மாறுது. இப்போ எனக்கு 3 பொண்ணுங்க எப்படி கல்யாணம் பண்ண வைக்கிறதுன்னு அதை தவிச்சுக்கிட்டு இருந்தேன்ல. தியானத்துக்கு வந்த பிறகு எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அவங்களுக்கு வேண்டிய சுதந்திரத்தை கொடுக்கணும், அவங்க என்ன படிக்கிறாங்களோ அந்த படிப்பு நம்ம சொல்லித்தரணும், அவங்களுக்கு நாம் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கணும், தியானத்தை சொல்லித்தரணும், குருக்கிட்ட கொண்டு போய் விட்டுடணும். அதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை அவங்களது. இந்த புரிதல் வந்த பிறகு நான் அமைதியாயிட்டேன். Now I am the best mom. ஆனால் தியானத்துக்கு வரத்துக்கு முன்னாடி I am a worst mom, very bad mom. அடிப்பேன் பசங்களை, கையில் எது இருந்தால் அதில் போட்டு அடிப்பேன். ஏதோ சொன்னேன் தமிழ் செய்யல, அவ பைஹார்ட் பண்ணலன்னு சொல்லி பெரிய கொடை இருக்குது, அது கொடையாலேயே அடித்தேன். என் பெரிய பொண்ணெல்லாம் நான் அப்பா அவன் நிறைய வாங்கியிருக்கா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் அவங்க வாழ்க்கை அவங்களுக்கு தகுந்த மாதிரி நடத்துக்குவாங்கன்னு. இப்போ 2 பேருக்கும் கல்யாணம் ஆச்சு. 2 மாப்பிள்ளைங்களும் டௌரி வாங்கலை. அவங்களாம் முன் வந்து பெரிய பொண்ணுது காதல் கல்யாணம், ரொம்ப நல்லவர். ரெண்டாவது பொண்ணுக்கும் அதை அமைச்சு பார்த்து செஞ்சது தான், அவரும் டௌரி வாங்கலை. 2 பேரும் நல்லா இருக்கிறாங்க. நம் நம்பிக்கை, நாம் எதனை சிந்திக்கிறோமோ அதனைத்தான் இந்த இயற்கை நமக்கு தரும். எப்படிப்பட்டவங்க வருவாங்களோ, எப்படி பார்த்துக்குவாங்களோ, மாமியார் வீட்டில் எப்படி இருக்குமோ, மாமியார் நாத்தனாரெல்லாம் எப்படி இருப்பாங்களோ, இந்த குழப்பத்தோடையே நாம் ஒரு இடத்த பார்த்து கல்யாணம் பண்ணும்போது அது குழப்பங்களாகத்தான் இருக்கும். அனைத்தும் நன்றாகவே இருக்கும், எல்லாமே நல்லபடியாக அமையும். இது நல்லது தான் சொல்லி நாம் என்ன நினைக்கிறோமோ அதுவே நம் வாழ்க்கையில் நமக்கு அமையும். எல்லாமே நம் சிந்தனைகளில் இருக்குது. அந்த சிந்தனையை கட்டுப்படுத்தத்தான் இந்த தியானம். நாம் எப்போ தியானம் செய்கிறோமோ நமக்கு எல்லா நம்பிக்கையும் வரும். எல்லாமே பாசிட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பிப்போம். யாதோ யாருக்கோ நடந்த அதை பற்றி நாம் பொருட்படுத்தாமல் நமக்கு இது ஏன் நடக்க போகுது, நமக்கு என்ன நடக்க வேண்டும் அதுதான் நடக்குமே தவிர அதுக்காக நாம் பயப்பட தேவையில்லை என்ற ஒரு தெளிவு என்பது வரும். இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன். நாம் எதை யோசிக்கிறோமோ அதைத்தான் இயற்கை கொடுக்கும். கடவுளே எல்லாமே நல்லபடியாக பார்த்துக்கோப்பான்னு சொல்லி வரப்பா பார்த்துக்குவாரா, நடக்குமா? ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஹோட்டலுக்கு போகிறோம். போன உடனே நமக்கு ஒரு வழக்கம், இட்லி வடைன்னு ஆர்டர் பண்ணிட்டோம். அப்புறம் எப்போவுமே இட்லி வடை தானே பண்ணுறது, கூப்பிட்டு இட்லி வடை வேண்டாம் கேன்சல் பண்ணிவிட்டு மசால் தோசை கொண்டு வான்னு சொன்னோம். இப்போ அவன் இட்லி வடை கொண்டு வருவானா, மசால் தோசை கொண்டு வருவானா? மசால் தோசை தான். முதல்ல சொன்னது கேன்சல் ஆகிடுச்சு. இப்போ கடவுள்கிட்ட போய் என்ன கேட்டோம்? என்ன நல்லபடியாக பார்த்துக்கோப்பான்னு கேட்டோம். ஆனால் ஒரே நிமிஷத்தில் அந்த படி தான் நீங்கள் பக்கத்துக்கு வந்ததுமே பார்த்துக்குவாரா கேட்டேனே, நடக்குமா? என்னமோ கேட்டேன், என்ன நடக்குமோ பார்க்கலாம். அதுக்கப்புறம் கடவுள் என்ன சித்தத்தில் இருக்குது அது பாருங்க. கடவுள் சித்தம் படி எதுவும் நடக்காது. கடவுள் சித்தம் எப்போவுமே பாசிட்டிவாக நல்லதாகவே இருக்குது. நம் சித்தம் எப்படி இருக்கோ நம் சித்தத்துக்கு ஏற்றவாறு தான் நடக்கும். அந்த நம்பிக்கை என்பது, அந்த நம்பிக்கை இந்த தியானத்தின் மூலமாக நமக்கு எளிதில் கிடைக்குது. பல பேருடைய அனுபவங்களை ஏன் நாம் கேட்குறோம்னா, அந்த நம்பிக்கை நமக்குள்ளே இன்னும் நல்லா ஊடுருவி வைக்கிறதுக்கு, இன்னும் நமக்குள்ள அந்த நம்பிக்கை மலர்வதற்கு. இப்போ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த தவிப்பும் இல்லை. சொல்லப்போனால் இந்த பூமியிலே தி ஹாப்பியஸ்ட் பர்சன் யாருன்னா நான் தான் முதல்ல கையை வசத்துவேன்.
பின்னாடி இருக்கிறது எல்லாமே இருக்குது, எதுவும் மாறல. தியானத்துக்கு முன்னாடி எந்த நிலையோ தியானத்துக்கு வந்த பிறகும் அதே நிலை தான். இன்றைக்கும் உட்காந்து அழுதுறதுக்கு எனக்கு 10 விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் நான் கண்டுக்கிறது இல்லை. ஒரு பெரிய வீடு இல்லையே, பங்களா இல்லையே, கார் இல்லையே, ஒரு 4 வேலைக்காரங்க இல்லையே, வீட்டோட யாராவது சமைக்கிறதுக்கு ஆள் இல்லையே, உக்காந்து சிந்திச்சு அழுகிறதுக்கு நிறைய இருக்கலாம். அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. இன்றைக்கி நான் சந்தோஷமாக இருக்கிறேன்னா ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சந்தோஷத்துக்கு சொல்கிறதே டயோஜனிஸ் தான் சொல்லுவாங்க. அலெக்சாண்டரு எவ்வளவு பிரபஞ்சத்தை வென்ற பிறகு எனக்கு நிம்மதியே இல்லையேன்னு கேட்டாரா. யாருக்கு தான் நிம்மதி இருக்குன்னா, சார் ஒருத்தர் இருக்கிற டயோஜனிஸ், அவர் ரொம்ப எப்போவுமே ஹாப்பியாக இருப்பார், அவனை கூட்டிகிட்டு வரேன்னு. அவரெல்லாம் கூட்டிகிட்டு வர முடியாது, நீங்கள் தான் போகணும்னு. சரி பார்க்கறதுக்காக போனார். போனால் ஒரு மரத்தடியில் இருக்கிற, ஏன் அவங்ககிட்ட ஒன்றுமே இல்லைடா, நீ என்னடா இவங்ககிட்ட கூட்டிகிட்டு வந்தேன்னு அவர்கிட்ட கேட்டாராம். நான் எப்போவுமே சந்தோஷமாக தான் இருப்பேன், இவ்வளவும் பிரபஞ்சத்தில் இத்தனை நாடுகள் வென்ற போதும், எனக்கு இவ்வளவு சொத்து இருந்த போதும், ஒரு பெரிய சக்கரவர்த்தியாக ஆன போதும், இத்தனை மனைவிகள் இருந்த போதும் எனக்கு இல்லாத ஒரு சந்தோஷம் ஒன்றுமே இல்லாமல் உனக்கு எப்படி வந்ததுன்னா, நான் காலையில் எழுந்த உடனே எது இருந்தாலும் இல்லாட்டியும் நான் சந்தோஷமாக இருக்கணும், சந்தோஷமாக இருப்பேன்னு ஒரு முடிவோடு நான் கண்ணை திறக்கிறேன். இன்றைக்கி எனக்கு சாப்பாட்டுக்கு ஏதாவது கிடைக்குமா, இல்லை பசியோடு வாடணுமா, எதுவும் எனக்கு தெரியாது. கிடைச்சா சாப்பிட்றேன், கிடைக்கலனாலும் அப்போ கூட நான் சந்தோஷமாக தான் இருப்பேன். ஸோ சந்தோஷம் என்பது நம் மனசில் இருக்குது. வெளியிலிருந்து வர சந்தோஷம் அது தற்காலிகமானது. ஒரு நல்ல சினிமா பார்த்தாலும், ஒரு நல்ல பாட்டு கேட்டாலும், ஒரு நல்ல இசையை கேட்டாலும், ஒரு நல்ல நடனத்தை பார்த்தாலும் ஒரு சந்தோஷம் நமக்கு கிடைக்கும். ஆனால் அது தற்காலிகமானது. எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும்னா முதல்ல இங்கே இருக்கணும். இங்கே இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கும். இங்கே சந்தோஷம் தியானத்தின் மூலமாக கிடைக்குது. எல்லாமே இது வரைக்கும் நம்ம எதுவும் கேட்காதது கிடையாது, எல்லாமே கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். எல்லா காலக்ஷேபங்களிலையும் எல்லா மகான்களும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சொல்கிறப்ப கேட்குறப்ப என்ன சொன்னாங்க, நல்லா இருக்குது. அது ஒரு சில மணி நேரம் தான் இருக்குது நம்ம எண்ணங்களில். அதுக்கப்புறமா மறுபடியும் தானாக ரொட்டீனாக என்ன யோசிக்குது அந்த யோசனையிலேயே போகுது. அந்த யோசனை பல பயங்களை உருவாக்குது. என்னதான் தைரியமாக இருக்கணும்னு சொல்லி நாம் நினச்சாலும் கூட இந்த சமுதாயத்திலிருந்து இந்த வர இந்த பயங்கள், இந்த ஊடகங்களின் மூலம் வர இந்த பயங்கள் இன்னும் நம்மளை அதிகமாக்குது.
ஸோ இதுக்காக தியானம், ஒரு இலை தியானம், இன்னொரு இலை ஞானம். அந்த ஞானம் என்பது ஆன்மீக ஞானம். அந்த ஆன்மீக ஞானம் தான் அந்த வாழ்க்கை ஞானம். அந்த வாழ்க்கை ஞானம், அந்த வாழ்க்கை சாஸ்திரத்தை வைத்து கொண்டு தான் நாம் இந்த வாழும் கலையை தெரிந்து கொண்டால் நாம் வாழ்க்கை என்பது எப்பொழுதும் நன்றாக இருக்கும். Thank you friends.